ஆந்திராவில் ஒரு மறு கட்டுமான வளர்ச்சிக்கு வித்திட்ட மேனால் முதலமைச்சர் ஒய் எஸ் ராஜசேகர ரெட்டி அவர்களுடைய சிலை எரிப்புக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்கிறது அதே போன்று ஓரிரு நாட்களாக தொடர்ந்து தமிழ்நாட்டில் மீண்டும் படுதோல்வி அடைந்த பிறகும் தமிழ்நாட்டு மக்களால் புறக்கணிக்கப்பட்ட பிறகும் ஒரு வெறுப்பு அரசியலை துப்பி வருகிறது ஒரு தேசிய கட்சி அதன் தலைவராக இருப்பவர் ஒரு முதலமைச்சரை பற்றி அவதூறு பேசுவதும் அரசியல் கட்சிகளை பழிவாங்கும் எண்ணத்தோடும் வெறுப்பு பிரச்சாரத்தை செய்வதும் வாடிக்கையாக வைத்திருக்கிறார் முதலில் அவர் ஒரு விரலை பிறரை பார்த்து கை நீட்டும் பொழுது அவரை நான்கு விரல்கள் காட்டுகிறது என்பதை அவர் முதலில் கவனத்தில் கொள்ள வேண்டும் தமிழ்நாட்டில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கின்றன யாராவது வெறுப்பு அரசியல் செய்கிறார்களா அவதூறுகளை பேசுகிறார்களா ஆரோக்கியமான விவாதங்களை நடத்துகிறார்கள் ஆனால் ஒரே ஒரு கட்சி தொடர்ந்து வெறுப்பு அரசியலையும் அவதூறுகளையும் சகதிவாரி இறைத்து வருகிறார்கள் இதர் அவர் அவர்களுக்கு நல்லதா என்று தெரியவில்லை தேசம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய பாடத்தை கற்பித்திருக்கிறார்கள் திமிருக்கும் ஆணவத்திற்கும் இருமாப்பிற்கும் மிகப்பெரிய கடிவாளத்தை போட்டு வைத்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டில் வாய்ப்பே இல்லை என்று ஒரு தீர்ப்பளித்திருக்கிறார்கள் மீண்டும் இப்படிப்பட்ட அநாகரிக அரசியல் செய்வதை அவர்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று பத்திரிகை வாயிலாக தெரிவிக்க விரும்புகிறேன் அவர் பேசும்பொழுது ஒன்றை சொல்லுகிறார் இந்திரா காந்தியை பற்றியும் காங்கிரஸ் அரசியலையும் பற்றி தமிழ்நாட்டு காங்கிரஸ் தலைவருக்கு தெரியாது என்று எனக்கு காங்கிரஸ் அன்னை இந்திரா காந்தி ஜவஹர்லால் நேரு மகாத்மா காந்தி ராஜீவ்காந்தி அனைத்து அரசியலையும் நாங்கள் படித்து விட்டு தான் வந்திருக்கிறோம் ஆனால் அவர் முதலில் ஜனநாயகத்தை படிக்க வேண்டும் இந்து மகாசபை ஜனசங் பாஜக வரை அவர் படிக்க வேண்டும் நான் வாதம் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன் உண்மையிலேயே அண்ணாமலைக்கு தைரியம் இருந்தால் நான் காங்கிரஸை பற்றி பேசுகிறேன் அவர் இந்து மகாசபை ஜனசங்கம் ஆரம்பித்து பாஜக வரை பேசுவதற்கு தயாராக இருக்கிறாரா பத்திரிகையாளர்களே முடிவு செய்யுங்கள் எல்லா வாதத்திற்கும் தயாராக இருக்கிறேன் அநாகரிகமாக ஆருத்ரா கோல்டை பற்றி நாங்கள் பேச மாட்டோம் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் ஒரு கட்சி நடத்துகிறார்கள் அதை பற்றி பேச மாட்டோம் ஆளுநராக இருந்து இருந்தவரையும் இப்பொழுதும் அந்த வீட்டிற்கே போக மாட்டேன் இழிவு பார்வை பார்க்கிறார்கள் அந்த அரசியலை பேச மாட்டோம் சமூக விரோதிகளை வைத்து கட்சி நடத்துகிறீர்கள் அதை பற்றி நாங்கள் பேச மாட்டோம் ஜனநாயகமாக பேசுவோம் இவர்களெல்லாம் எங்கிருந்து வந்தார்கள் முதலில் அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்கும் துரோகம் செய்வதை நிறுத்த வேண்டும் அவர் இன்னும் கன்னடிகா மனநிலையிலேயே இருக்கார் தமிழ்நாட்டில் வந்து ஒரு தேசிய கட்சிக்கு மாநில தலைவர் ஆகிட்ட விரோத போக்கு தமிழ் விரோத போக்குன்னா எதை எதை சொல்லலாம் நிறைய சொல்லலாம் அவர் பேசுறார் என்ன பேசுறாரு ஆதாரம் இருக்கு நான் அதெல்லாம் வெளியிட்டிருப்பேன் உள்ள காங்கிரஸ் பேரைக்கும் போக விரும்பல என்ன சொல்றாரு நான் ஒரு தமிழனாக இருந்தாலும் காவிரி பிரச்சனையில் கன்னட மக்களுக்கு தான் உதவி செய்வேன் நீங்கள் பேசுனீங்களா இல்லையா எங்கக்கிட்ட ஆதாரம் இருக்கு நான் ஆதாரத்தை வெளியிட்டேன்னா அரசியல் பொது வாழ்க்கையிலேருந்து வெளியிடுவீங்களா அண்ணாமலையை பார்த்து கேட்குறோம் நாங்கள் இதெல்லாம் ஏன் நான் இவ்வளோ காலமாக இதெல்லாம் தேவையில்லாதது அவருக்கு தெரிஞ்ச அரசியல் அவ்வளோதான் இருக்காரு நாங்கள் விட்டுவிட்டோம் நீங்கள் எங்களை தோட ஆரம்பித்தா சிருங்கேரி மடத்தில் இருந்து சிருங்கேரி மடத்தில் யார் தவமாக தவம் இருந்தாங்க யார் உங்களை உருவாக்கப்பட்டார் அதெல்லாம் ஆரம்பிப்போம் காங்கிரஸ் கட்சி வந்து திமுகவின் அடிமை கட்சின்றார் அவர் மகாத்மா காந்தியை பற்றியும் படிக்கலை புரட்சியாளர் அம்பேத்கரையும் படிக்கலை ஜனநாயகத்தையும் படிக்கலை இந்த என்ற வார்த்தை யாருக்கிட்ட வரும் கிட்ட தான் வரும் அதுதான் அம்பேத்கர் சொன்னார் நான் யாருக்கும் அடிமை இல்லை எனக்கும் யாரும் அடிமை இல்லைன்னு இதெல்லாம் படிக்கவே இல்லையா நம்மளை இதெல்லாம் படிக்கணும் அவர் எந்த அடிப்படையில் அவர் ஒரு மாநில தலைவராகிறாங்க இன்னும் தகு ஒரு வட்ட செயலாளர் தகுதி இல்லாத அண்ணாமலை சொல்கிறார் கட்சி மாறின்றார் என்ன எந்த கட்சியில் மாறி இருக்கோ சொல்லுங்க பா திமுகலேருந்து வந்தேண்ணா அதிமுகலேருந்து வந்தானா பாமகலேருந்து வந்தேண்ணா பாஜகலேருந்து வந்தானா சிபிஐ சிபிஎம்லேருந்து வந்தானா ஆண்டாண்டு காலமாக விடுதலைக்காக போராடி கொண்டு இருக்கின்ற விளிம்பு நிலைக்கு உழைத்து கொண்டு இருக்கின்ற தலித் இயக்கங்களில் பணியாற்றின இந்த உண்மை கூட அண்ணாமலைக்கு தெரியல இப்போதான் முதல் முறையாக ஒரு தலித் இயக்கம் ஒரு பரிணாம வளர்ச்சி பெற்று முதல் முதலா அவ்வளோ உழைப்பு அவ்வளோ கஷ்டப்பட்டு இன்னைக்கு அரசியல் அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறார்கள் இந்த நிஜம் இந்த உண்மை அண்ணாமலைக்கு தெரியலனா அவர் என்ன தலைவர் எந்த அடிப்படையில் அவர் தலைவராக நியமிச்சிங்கன்னு தெரியல அவங்க கட்சிக்குள்ளேயே கல்யாண ராமனுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க அக்கா தமிழிசைக்கு பதில் சொல்ல சொல்லுங்கள் கல்யாணம் அழகாக அவர் ட்வீட் போட்டார் மாற்றான் மாற்றாந்தோற்றத்து மல்லிகையும் மணக்குன்னு சொல்லுவாங்க அங்கேயும் ஜனநாயக குரல் ஒன்று ரெண்டு இடத்துல ஒழிக்க தான் செய்யுது அதனால் இதுமாரி அருவருப்பான அரசியல் அகங்கார அரசியல் ஆணவ அரசியல் பேசினா அண்ணாமலைக்கு நாங்கள் தினமும் பதிலடி கொடுப்போம் நாங்களாம் ரொம்ப சாதாரணமாக கீழ் இருந்து எளிமையான குடும்பத்தில் பிறந்து வந்திருக்கோம் திமிரு கிடையாது எங்ககிட்ட ஆணவம் கிடையாது அகம்பாவம் கிடையாது இவர் சொல்றார வந்து மாண்புமிகு முதலமைச்சர் வெளிநாடு போருவதற்கு என்ன மர்மம் வெள்ளை ஏரிக்க தருவாரா என்றார அதுக்கு நான் சாட்சி உக்காண்டிருக்கேன் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எவ்வளவு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கார் எவ்வளவு முதலீடுகளை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருக்காரு எவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்குன்னு நான் கேட்குறேன் திருப்பி மோடி என்ன சொன்னார் உங்கள் குருநாதர் நான் பயலாஜிக்கல் மேன் என்ன சொன்னார் இறைவனால் அனுப்பப்பட்டவர் வருடத்திற்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு தருவனார் தந்தாரா ஆண்டுகளுக்கு எவ்வளோ பேர் இருக்கணும் இருபதாயிரம் கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கணும் ஆனால் வேலை வாய்ப்பு கொடுக்கல இருந்த வேலை வாய்ப்பு ஒழிச்சவங்க பாஜக இதெல்லாம் வாய் திறக்க மற்ற எவ்வளவு காலம் தமிழ்நாட்டு மக்கள் உங்களால் நம்புவாங்க ஆனால் ஒன்று மட்டும் ஒரே ஒரு இப்போ எங்கள் கட்சியில் நான் என்னுடைய அனைத்து வேட்பாளர்களையும் வெற்றி பெற வைப்பதற்கு நான் பாடுபடுவேன் ஆனால் பாஜக அழகிற வேட்பாளர் தோற்படியதற்கு பாடுபட்டவர் வெற்றி பெறவே கூடாது கங்கணம் கட்டி வேலை பார்த்தவர் அண்ணாமலை என்பது அந்த கட்சிக்காரர்களுக்கு தெரியும் இது வரைக்கும் நாலு கோடி ரூபா பணத்தை பிடிச்சாங்களே ஏன் வாய் திறக்க மாட்டேன்றீங்க சொல்லுங்கள் அண்ணாமலை ஏதாவது ஒரு வாய் சரின்னு சொல்லணும் இல்லை தவறுன்னு சொல்லணும் ஏன் அதை கடந்து போயிடுறீங்க நீங்கள் நீங்கள் ஜனநாயகவாதியா ஆகையால் இந்த அடிமை கட்சி இதெல்லாம் ஒரு விட்டுடணும் எஜமானுகளுக்கும் ஃபியூடல் என்று சொல்லுவார்கள் சர்வதிகாரி அவர்களுக்கு தான் அந்த அடிமை தனத்தை பற்றிலாம் பேசுவாங்க ரெண்டாவது சொல்கிறாரு அந்த அடிமை ஞாபகம் வருதுன்னா ஒரு நான்காண்டு காலமாக ஒரு மாநில கட்சி அடிமைப்படுத்த பார்த்தார் அவர் அவரும் அவருடைய முதலாளிகளும் அவங்க பார்த்தாங்க இருந்தால் நம்மளை அடிமை ஆக்கிடுவாங்கன்னு அவரை விட்டு வந்துட்டாங்க வெளியில் அந்த வெறுப்பு ஆகிய ஜனநாயகத்தை கற்றுக்கணும் ஜனநாயகத்தை பேசணும் நாங்கள்லாம் ஏதாவது பேசுகிறோம்மா இது வரைக்கும் கன்னடிகாவுக்கு உறுதுணையாக இருந்தவர் காவிரி பிரச்சனை நான் கன்னடிகாவாக தான் இருப்பேன் தமிழ்னா இருக்க மாட்டேன் நாங்கள் எப்போது பேசியிருக்கோமா இப்போ பேச வைக்கிறார் இன்னும் சிருங்கேரி மட ரகசியங்கள்லாம் இருக்கு எல்லாத்தையும் நாங்கள் வெளியிடுவோம் பேசினா வெளியிடுவோம் நாங்கள் நாகரீகமாக இருக்கோம் நிறைய நாகரிகமாக இருக்கும் சோப்பா கரத்துன்னு ஒரு அம்மா இப்போ அமைச்சராக ஆகிட்டாங்க அவங்க பெங்களூர் எம்பி என்ன சொன்னாங்க அவங்க சோபனாக்கரத் என்ன சொன்னாங்க தமிழ்நாட்டு மக்கள் வந்து ராமேஸ்வரம் சிற்றுண்டி விடு வெடிகுண்டு வச்சுட்டு போயிட்டாங்கன்னு ஒரு கண்டிப்பு நீ தான் தமிழ துரோகி தான நீதை கண்டிக்கிறோம் இப்போ எங்கள் காங்கிரஸ் கட்சியில் தமிழ்நாட்டை பற்றியோ தமிழத்தை பற்றி யாரோ நான் கண்டிப்பேன் உனக்கே அந்த கண்டிக்கிற தைரியம் இல்லை ஆகையால் இந்த அடிமை என்ற வார்த்தை இதெல்லாம் வந்து அவர் குறைச்சிக்கணும் யார் யாருக்கு அடிமையாக இருந்தாங்க இன்னும் பேசலாம் யார் பிரிட்டிஷ்காரர்கிட்ட கடிதம் வாங்கி கொடுத்தாங்க யார் மன்னிப்பு கடிதம் கொடுத்தாங்க யார் அனிமையாக இருக்கிறன்னு ஒத்துக்கிட்டாங்க அதெல்லாம் டெய்லி போட்டு எங்கள் தலைவர்கள்லாம் எல்லாம் வரலாறு படிச்சவங்க பொலிட்டிக்கல் வரலாறு தெரியும் ஒரு வகுப்பில் வந்து ஒன்றாம் வகுப்பில் இருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் படிப்பான் அடுத்த பரிணாமம் வச்சு அடுத்த பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு எட்டுலேருந்து பன்னிரெண்டு வரைக்கும் படிப்பான் அப்புறம் இளங்கலைக்கு கல்லூரியில் சேருவான் முதுகலைக்கு கல்லூரியில் சேருவான் முனைவர் பட்டம் வாங்குவான் அரசியலில் இதுதான் பரிணாம வளர்ச்சி ஆனால் யாருக்கும் துரோகம் பண்ணக்கூடாது எந்த கட்சிகளும் சகதி வாரி அறியக்கூடாது நான் தலித் இயக்கங்களில் இருந்தால் யாராவது விடுதலை சிறுத்தை தலைவரையோ யாரையாவது இவங்க தப்பு பண்ணிட்டு போனாங்க அப்படின்னு ஒரு இடத்துல எங்கேயாவது ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்களா ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்களா இன்னிய வரைக்கும் பேசியிருக்காங்களா சொல்ல சொல்லுங்கள் நாங்கள் இன்னும் அண்ணன் தம்பிகளாக பழகி கொண்டு இருக்கிறோம் அதை நான் உத்தரவாதம் பண்ணுறேன் ஊர்ஜிதப்படுத்துகிறேன் உன்னால் செய்ய முடியுமா உன் கட்சியிலேயே உனக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்குது சொந்த வீட்டை பார்க்காம பிறர் வீட்டில் போய் கையை வைக்கிறது அநாகரிகம் என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும் ஆகவே தமிழ்நாட்டு நலனுக்காக கட்சி நடத்துகிறேன்னு சொல்லிட்டு நான் கன்னடிகா கன்னட மக்களுக்காக இன்னும் போலீஸ்காரராகவும் இருக்கார் கன்னடிகாகவும் இருக்காருன்னா தமிழ்நாட்டு மக்கள் ஏற்கனவே பெரிய படிப்படை கொடுத்துருக்காங்க மீண்டும் மீண்டும் கொடுப்பார்கள் அதாம்மா இப்போ வந்து போலீஸ்காரராக இருந்து நான் கன்னடக்காரன் நான் கன்னடிகா கன்னடத்துக்கு உறுதுணையாக இருப்பேன் தமிழ்நாடு பிரச்சனையில் காவிரி பிரச்சனையில் கன்னட நாட்டு மக்களுக்குத்தான் தான் நான் விசுவாசமாக இருப்பேன்னு பேசியிருக்கார் தமிழ்நாட்டு அரசியலில் குழப்பங்கள் தான் கட்சி வேட்பாளரையே வெற்றி பெறக்கூடாது என்று தோற்கடிக்க முயற்சி செய்தது எல்லோரும் இனிமேல் ஒன்று ஒன்றா வரும் இப்போது உலக அரசியலுக்கு போகிறார் ஜோ பைடன் ஆவதற்கோ அமெரிக்க அதிபர் அவரதுக்கு முயற்சி செய்கிறார் வாழ்த்துக்கள் நாங்கள்லாம் சாதாரண தொண்டர்களின் தொண்டராக நாங்கள் இருக்கோம் காங்கிரஸில் வந்து தலைவர் தலைவர்க ஒரு பொறுப்பு அவ்வளோதான் நான் பார்க்குறதே ஒரு பொறுப்பு கொடுத்து வச்சிருக்காங்க முடிஞ்ச வரைக்கும் வேலை பார்ப்போம் கட்சிக்கு விசுவாசமாக இருப்போம் எங்கள் தோழர்களுக்கு தொண்டர்களுக்கு விசுவாசம் தொண்டர்களின் தொண்டராக பணியாற்றுறோம் ஆனால் இவ்வளவு இருமாப்பும் ஆணவம் அகம்பாவும் எந்த கட்சி தலைவருக்கும் தமிழ்நாட்டில் இல்லை ஒருத்தர் பேசிட்டு இருந்தார் அவர்கிட்ட இப்போ மாறிட்டு ஜனநாயக பாதிக்க திரும்புறார்